அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி மெய்ப்பொருள் விளக்கம். திருவடி புகழ்ச்சி என்ற சொற்றொடர் அருட்பெரும் கடவுளின் இறை உண்மை நிலையை அருளால் உணர்ந்து கண்டு கண்டு பலவாக போற்றி கொள்வதோடு அந்த நிலையிலே நின்று அழிவில்லாத இன்புற்று நிகழச் செய்யும் வாழ்த்தி வாழும் முறையாகும். பெருவெளி முழுவதும் நிறைந்து அகண்டமாய் என்றும் விளங்கி கொண்டு உள்ளது எதுவோ அதுவே கற்பனை கடந்த எல்லாம் வல்ல மெய்ப்பொருளாக உள்ளதாம். அந்த நிறை.